ஐயோ பாவம் விஷால். சமூக வலைதளங்களின் தக்காளி சட்னி இப்போது இவர்தான். டங்க் ஸ்லிப் அல்லது விதிப்பயன் ஏதோவொன்று, இவர் மீது கொலை வெறியாக கிடக்கிறார்கள் இளைஞர்கள். இத்தனைக்கும் இவர் சொல்லாத விஷயத்தை எல்லாம் சொன்னதாக கிளப்பிவிட்ட கும்பல் இன்னும் இன்னும் என்று எதை எதையோ உருவாக்கி கொண்டிருக்க எப்படி சமாளிப்பது என்று குழம்பி போயிருக்கிறார் அவர். கடலூர் மாவட்டத்தில் ஒரு விவசாயி டிராக்டர் கடனை அடைக்க முடியாமல் இருந்தபோது அவரது டிராக்டரை பறிமுதல் செய்தது கம்பெனி. அவமானம் தாங்காமல் விஷம் குடித்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார் அவர். மிக மிக ஷாக்கிங்கான இந்த விஷயம் செய்தித்தாளில் வந்த அடுத்த நாளே அந்த டிராக்டர் கடனை நானே அடைக்கிறேன் என்று அடைத்தார் விஷால். விவசாயி ஒருவருக்காக முதல் கரம் நீட்டிய நடிகர் சமீப காலத்தில் விஷால் தான். சென்னையில் குடிபோதையில் ஒரு பெண் காரை ஒரு ஏழை தொழிலாளி மீது ஏற்றிவிட அந்த நபர் ஸ்பாட் அவுட். 2 குழந்தைகளோடு கதறி நின்ற குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லி அக்குழந்தைகளின் படிப்பு செலவுக்காக பெருந்தொகை ஒன்றை வங்கியில் டெபாசிட் செய்தார் விஷால். அவரது நிஜமுகம் இப்படி இருக்க இந்த jallikattu விவகாரத்தில் போட்டு வாட்டி எடுக்கிறாங்களே என்று சொல்ல முடியாத துயரத்தில் இருக்கிறார்கள் அவரது ரசிகர்கள். விவசாயிக்காக டிராக்டர் கடனை எல்லாம் அடைச்சாரேப்பா, விட்டுருங்க பிளீஸ் என்று கெஞ்சுகிற நிலைக்கு வந்துவிட்டார்கள். கெட்ட நேரம் வந்தால் கேப்பங்கூழும் விஷமாகும் போலிருக்கே.